என்ன வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. akshytritiya அன்னைக்கு என்னமா வாங்கலாம்? என்ன வேணாலும் வாங்கலாம். உங்களுக்கு என்ன வாங்கணும்னு தோணுதோ, புதிதான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் akshytritiya அன்று துவங்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம். இப்ப நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வருது, அதுக்கு ஏதாவது தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்னா akshytritiya அன்னைக்கு வாங்குங்க. பட்டு வாங்கணும் அப்படின்னாலும் akshytritiya அன்னைக்கு வாங்குங்க. அதே மாதிரி akshytritiya அன்னைக்கு எதை துவங்கினாலும் அது மிக அற்புதமாக வளரும். ஏன்னா இந்த நாளுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால எதையாவது துவங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு கடை துவங்க போறோம், நாங்க ஒரு சின்ன தொழில் துவங்க போறோம் அப்படின்னா கூட akshytritiya அன்னைக்கு துவங்கலாம். வீடு வாங்கலாமா, கார் வாங்கலாமா, பைக் வாங்கலாமா, நாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நாங்க ஏதாவது வாங்கணும்னு நினைச்சிருக்கோம், அந்த நாள் அன்னைக்கு அதை பத்தி பேசுறதோ அதை வாங்குறதோ செய்யலாமா? செய்யலாம். ஏன்னா akshytritiya வளரக்கூடிய ஒரு அற்புதமான நலனை தரக்கூடியது, மகாலட்சுமியினுடைய அருளை தரக்கூடியது. அதுவும் நீங்க தாராளமா செய்யலாம். நான் எளிமையா உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன். இதெல்லாம் யாருக்கு செய்ய வாய்ப்பு இருக்குதோ அதை நீங்க செய்யுங்க. எங்களுக்கே வசதி இல்லை, நாங்களே தங்கம் வாங்கணும்னு தான் நினைக்கிறோம், எங்க வீட்டுல சேர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த akshytritiya நாள்ல இந்த ஒரு விஷயம் செஞ்சு பாருங்க. அரிசி, பருப்பு, வெல்லம், காய்கறி, மளிகை பொருட்கள், இந்த மாதிரி உணவோடு தொடர்புடைய பொருட்கள் இருக்கு இல்லையா, உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், இது உங்களால எவ்வளவு முடியுதோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ அரிசி தான் என்னால வாங்க முடியும் அப்படின்னா கூட ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி நம்மளை விட ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம கண்ணுக்கு ஒரு நாலு பேர் தெரிவாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க அதை தானமாக கொடுங்க இந்த akshytritiya நாள்ல. இதை நீங்க ஒரு நாலு பேருக்கும் கொடுக்கலாம், அஞ்சு பேருக்கும் கொடுக்கலாம், பத்து பேருக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பேருக்கு கொடுங்க. ரொம்ப இதுக்காக நீங்க கஷ்டப்படாதீங்க. ஒருத்தருக்கு தான் என்னால கொடுக்க முடியும் அப்படின்னா கூட நீங்க கொடுங்க. அதுவும் என்னால முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வேளையாவது சாப்பாடு வாங்கி பிறருக்கு தானம் கொடுங்க. இந்த akshytritiya நாள்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. அடுத்த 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 ஆண்டுகள்ல உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். மகாலட்சுமியினுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும்.